என்னடி பண்ணுற? மோத்த மூடிக்கிட்டு, ஆ மூஞ்ச மூடிட்டு என்ன பண்ணுற? என்ன என்ன பண்ணுற? ஆ ஏய், இந்த விளாட்றியாக்கும்? என்ன விளாட்டு? ம் இந்த இந்த இங்கே போடு. பாரு என்ன அட்டகாசம் பண்ணுதுன்னு. இங்கே வாங்க. ஓய், இங்கே பாரு. ஒழுங்காக படுக்க மாட்டியா? ம் ஏய், இந்தடி. சரி சரி, கண்ணை மூடிக்க. இங்கே பாரு, இங்கே பாரு. ஏ ஏ ஏ சேட்டை சேட்டை பண்ணுறத பாரு. இங்கே தள்ளிட்டு வா, இங்கே வா, எடுத்துட்டு வா. அப்படியே படுத்துருக்கணும், அசையக்கூடாது. ம் என்ன? ஏன்? ஏய், அப்படியே படு. இந்த இங்கே எப்படி படு, இங்கே உட்காரு, இதில் உட்காரு, அப்படியே உட்காரு. ம் சரி, என்ன பண்ணணும்? ம் பசிக்குதா? பசிக்குதாடி? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, மேலே பாரு, இந்த பாரு. பசிக்குதா? ம் பசிக்குதா குட்டி? ம் ம் பால் சாப்பிட்றியா? ம் பால் வேணுமா? ஐயோ, ஆ அப்படியே தூங்கிடு. ம் தூங்குறியா? எங்கே போகிற?